கனடாவில் ஆபத்தான நபர் அதிரடியாக கைது, மகிழ்ச்சியில் தாய். கனடாவில் மிகவும் தேடப்பட்டு வந்த நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். டொரண்டோவின் கிழக்கு பகுதியில் நடந்த கோடை காலத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். முப்பத்தைந்து வயதான மைக்கேல் ஃபிஃபே என்ற நபரே இவ்வாறு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கனடாவில் மிகவும் தேடப்பட்டு வரும் பட்டியலில் ஃபிஃபேவின் பெயர் உள்ளடக்கப்பட்டிருந்தது. பிரின்ஸ் ஆஃப் எட்வர்ட் தீவுகளின் சார்லட்டவுன் பகுதியில் வைத்து குறித்த நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். மிகவும் தேடப்பட்டு வருவோர் பட்டியலில் இணைக்கப்பட்டு ஒரு வார கால இடைவெளியில் குறித்த சந்தேக நபரை போலீசார் கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பவர் ஃபிளவர் என்ற நபரை பிஃபே என்பவர் படுகொலை செய்தார் என்று குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சந்தேக நபரின் கைது தொடர்பில் ஃபிளவரின் தாய் மகிழ்ச்சியினை வெளியிட்டுள்ளார்.